ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. முகலாய பேரரசு இந்திய வரலாற்றில் மிகப்பெரிய சக்தி வாய்ந்த பேரரசுகளில் ஒன்று அப்படின்னே சொல்லலாம். முகலாயர்களை தவிர்த்துவிட்டு இந்திய வரலாற்றை ஒருபோதும் நினைவு கூற முடியாது. ஆங்கிலேயர்களுக்கு முன்னர் இந்தியாவை நீண்ட காலம் ஆண்டவர்கள் முகலாயர்கள்தான். அவர்கள் பதினாறு முதல் பதினெட்டாம் நூற்றாண்டு வரை இந்திய துணைக்கண்டத்தின் பெரும் பகுதியையும் ஆப்கானிஸ்தானின் சில பகுதிகளையும் ஆட்சி செஞ்சாங்க. இந்திய வரலாற்றின் சிறந்த ஆட்சியாளர்கள்ல ஒருவராக கருதப்படும் அக்பரின் ஆட்சியின் கீழ் பேரரசு அதன் பெருமை மற்றும் செழிப்பின் உச்சத்தை அடைந்தது. இருந்தாலும் அவரது மரணத்திற்கு பிறகு பல கலாச்சாரம் மற்றும் அரசியல் காரணங்களால பேரரசு வீழ்ச்சியடைய தொடங்கியது. முகலாய பேரரசின் வீழ்ச்சிக்கு வழிவகுத்த முக்கிய காரணங்கள் என்ன என்று இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். முகலாயர்கள் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மத்திய ஆசியாவில் இருந்து தோன்றிய முகலாயர்கள் தைமூர் மற்றும் செங்கிஸ்கான் ஆகியோரின் வம்சாவளியை சேர்ந்தவர்கள். முகலாய வம்சத்தை உருவாக்கிய பாபர் இருவரின் வழித்தோன்றல். பாபர் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறுல பானிபட் போர்ல டெல்லியின் சுல்தானா இப்ராஹிம் லோடியை தோற்கடித்து முகலாய பேரரசின் அடித்தளத்தை அமைத்தார். அக்பர், ஜஹாங்கீர், ஷாஜகான் மற்றும் அவுரங்கசீப் போன்ற அடுத்தடுத்த பேரரசர்களின் தலைமையின் கீழ் முகலாய பேரரசு இந்திய துணைக்கண்டத்தின் பெரும் பகுதியை ஆக்கிரமித்து அதன் உச்சத்தை எட்டியது. முகலாயர்கள் கலை, கட்டிடக்கலை மற்றும் இலக்கியத்தின் ஆதரவிற்காக அறியப்பட்டனர். அவர்களின் ஆட்சியின் போது கட்டப்பட்ட தாஜ்மஹால் மற்றும் செங்கோட்டை போன்றவை இன்றும் இந்தியாவின் முக்கியமான நினைவு சின்னமாக இருக்கிறது. அவுரங்கசீப்பின் மத கொள்கை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு முதல் ஆயிரத்தி எழுநூத்தி ஏழு வரை ஆட்சி செய்த மாபெரும் கடைசி முகலாய பேரரசராக இருந்தார். அவர் ஒரு தீவிர இஸ்லாமியராக இருந்தார். அவர் தனது மத கருத்துக்களை தனது குடிமக்கள் மீது திணிக்க முயன்றார். அவர் தனது முன்னோர்கள் பின்பற்றிய மத சகிப்புத்தன்மை மற்றும் நல்லிணக்க கொள்கைகளை மாற்றினார். அவர் இந்துக்கள், சீக்கியர்கள் மற்றும் பிற முஸ்லிம் அல்லாதவர்களை துன்புறுத்தினார். மேலும் அவர்கள் மீது கடுமையான வரிகளை விதித்தார். அவர் பல இந்து மற்றும் சீக்கிய கோவில்கள், பள்ளிகளை அழித்தார். அவர் இஸ்லாத்திற்கு எதிரானது என்று கருதி இசை, கலை மற்றும் இலக்கியங்களை தடை செஞ்சாரு. இந்த கொள்கைகள் அவரது குடிமக்களை கோபப்படுத்தியது. இது பேரரசின் பல்வேறு பகுதிகளில் கிளர்ச்சிக்கு வழிவகுத்தது. முகலாய பேரரசின் வீழ்ச்சிக்கு ஆரம்ப புள்ளியாகவே இருந்தது. கடந்த காலத்துல மட்டும் இல்லாம எப்போதுமே ஆட்சியாளர்களிடம் மதவெறி அதிகரிக்கும் போது அது ராஜ்யத்தை அழிவை நோக்கி அழைத்து செல்லும். முகலாய பேரரசில் ஒரு நிலையான வாரிசு ஆட்சி இல்லை. இது அரியணையின் வாரிசுகளுக்கு இடையே அடிக்கடி சண்டைகள் மற்றும் போர்களை விளைவித்தது.
அவுரங்கசீப்பின் மரணத்திற்கு பிறகு பலவீனமான மற்றும் திறமையற்ற ஆட்சியாளர்கள் ஆட்சிக்கு வந்தனர். அவர்கள் தங்கள் சொந்த நலன்கள் மற்றும் லட்சியங்களை கொண்ட ஊழல் சக்தி வாய்ந்த பிரபுக்களால் ஏமாற்றப்பட்டனர். நாளடைவில் முகலாய பேரரசர்கள் தங்கள் அதிகாரத்தையும் கௌரவத்தையும் இழந்து பிரபுக்களின் கையில் வெறும் பொம்மைகளாக மாறினாங்க. முகலாய பேரரசு ஒரு காலத்துல செழிப்பான வர்த்தகம், விவசாயம் மற்றும் தொழில்துறையுடன் உலகின் பணக்கார மற்றும் மிகவும் வளமான பேரரசராக இருந்தாங்க. இருந்தாலும் பிற்கால முகலாய ஆட்சியாளர்களின் கீழ் பேரரசின் பொருளாதாரம் கடுமையாக வீழ்ச்சியடைந்தது. அவுரங்கசீப் மற்றும் அவரது வாரிசுகளால் விதிக்கப்பட்ட கடுமையான வரிகள் விவசாயிகளையும் வணிகர்களையும் வறுமையில ஆழ்த்தியது. மாநிலத்தின் வருவாயை குறைக்கவும் செய்தது. அடிக்கடி நடந்த போர்களும் படையெடுப்புகளும் பேரரசின் கருவூலத்தையும் வளங்களையும் காலி செய்தது. அதிகாரிகள் மற்றும் உயர் அதிகாரிகளின் ஊழல், தவறான நிர்வாகம் பொருளாதார நிலையை மேலும் மோசமாக்கியது. முகலாய பேரரசு பலவீனம் அடைந்ததால பல பிராந்திய சக்திகள் தோன்றி அதன் அதிகாரம் மற்றும் மேலாதிக்கத்திற்கு சவால் விட்டன. மராத்தியர்கள், சீக்கியர்கள், ராஜபுத்திரர்கள், ஜாட்கள் மற்றும் வங்காள நவாப்கள் தங்கள் சுதந்திரத்தை நிலைநாட்டினாங்க. முகலாயர்களின் பகுதியில தங்கள் பிரதேசங்களை விரிவுபடுத்தினாங்க. அவர்கள் முகலாயர்களுக்கு எதிராக பலம் வாய்ந்த கூட்டணிகளை உருவாக்கினாங்க. அவர்களுடன் பல போர்களையும் நடத்தினாங்க. அது மட்டும் இல்லாம பெர்சியர்கள், ஆப்கானியர்கள் மற்றும் ஆங்கிலேயர்களிடமிருந்து முகலாயர்கள் வெளிநாட்டு படையெடுப்புகளையும் எதிர்கொண்டாங்க. முகலாய பேரரசு அதன் பரந்த நிலங்களையும் அதன் இராணுவ வலிமையையும் இழந்து பலவீனமாக மாறினாங்க. முகலாய பேரரசு பல்வேறு மதங்கள், மொழிகள் மற்றும் கலாச்சாரங்களை சேர்ந்த மக்கள் அதன் ஆட்சியின் கீழ் வாழ்ந்த பல்வேறு மற்றும் பன்முக கலாச்சாரங்கள் நிறைந்த பேரரசாக இருந்தது. முகலாய ஆட்சியாளர்கள், குறிப்பாக அக்பர் மற்றும் ஷாஜகான், தங்கள் குடிமக்களிடையே சகிப்புத்தன்மை மற்றும் நல்லிணக்க கலாச்சாரத்தை ஊக்குவிக்க முயன்றாங்க. மேலும் கலை, இலக்கியம் மற்றும் கட்டிடக்கலை ஆகியவற்றின் வளர்ச்சியை ஊக்குவித்தாங்க. இருந்தாலும் பிற்கால முகலாய ஆட்சியாளர்களின் கீழ் பேரரசின் கலாச்சாரம் மோசமடைந்தது, கடினமான மற்றும் சகிப்புத்தன்மையற்றதாக மாறியது. அவுரங்கசீப் மற்றும் அவரது வாரிசுகளின் மத கொள்கைகள் முஸ்லிம்களுக்கும் முஸ்லிம் அல்லாதவர்களுக்கும் இடையே பிளவை உருவாக்கி வகுப்புவாத வன்முறைக்கும் வெறுப்புக்கும் வழிவகுத்தது. முகலாய பேரரசு அதன் கலாச்சார அடையாளத்தையும் ஒற்றுமையையும் இழந்து துண்டு துண்டாக மாறியது. முகலாய பேரரசு ஒரு மையப்படுத்தப்பட்ட திறமையான நிர்வாகத்தை கொண்டிருந்தது. அது நீதி மற்றும் தகுதியின் கொள்கைகளை அடிப்படையாக கொண்டது. முகலாய ஆட்சியாளர்கள் திறமையான விசுவாசமான அதிகாரிகள் மற்றும் தளபதிகளை நியமித்தனர். அவர்கள் தங்கள் கடமைகளையும் பொறுப்புகளையும் நேர்மையுடனும் விடாமுயற்சியுடனும் நிறைவேற்றினர். குதிரைப்படை, காலாட்படை, பீரங்கி, யானைகளின் பெரிய மற்றும் நன்கு பராமரிக்கப்பட்ட படைகளுடன் முகலாய இராணுவம் உலகின் மிகவும் சக்தி வாய்ந்த ஒழுக்கமான இராணுவங்கள்ல ஒன்று அப்படின்னு சொல்லப்படுது. இருந்தாலும் பிற்கால முகலாய ஆட்சியாளர்களின் கீழ் பேரரசின் நிர்வாகமும் இராணுவமும் பலவீனமாகவும் பயனற்றதாகவும் மாறியது. அதிகாரிகளும் தளபதிகளும் ஊழல்வாதிகளாகவும் விசுவாசமற்றவர்களாகவும் தங்கள் கடமைகளையும் பொறுப்புகளையும் புறக்கணித்தாங்க. இதனால இராணுவம் பலவீனமானது, மோசமான பயிற்சி பெற்றது. அதன் எதிரிகளின் பலமான இராணுவத்தை சமாளிக்க முடியவில்லை. ஆங்கிலேயர்கள் முகலாய பேரரசின் கடைசி மற்றும் மிகவும் வலிமையான எதிரிகளாக இருந்தார்கள். ஆங்கிலேயர்கள் பதினேழாம் நூற்றாண்டின் தொடக்கத்துல கிழக்கிந்திய கம்பெனி என்ற போர்வையில வர்த்தகர்களாக இந்தியாவிற்கு வந்தனர். அவர்கள் படிப்படியாக இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் தங்கள் வர்த்தக நிலைமைகளையும் தொழிற்சாலைகளையும் நிறுவினாங்க. அது மட்டும் இல்லாம அரசியல் மற்றும் பொருளாதார செல்வாக்கையும் கட்டுப்பாட்டையும் பெற்றாங்க. அவர்கள் முகலாய பேரரசின் பலவீனம் மற்றும் ஒற்றுமையின்மையை பயன்படுத்தி கொண்டு அதன் உள் விவகாரங்கள் மற்றும் மோதல்கள்ல தலையிட்டாங்க. அவர்கள் முகலாயர்களுடனும் அவர்களது கூட்டாளிகளுடனும் பல போர்களை நடத்தி அவர்களை தோற்கடித்தாங்க. அவர்கள் முகலாய பிரதேசங்களை இணைத்து ஆக்கிரமித்து அவர்களின் சட்டங்களையும் கொள்கைகளையும் அவர்கள் மீது திணித்தாங்க. அவர்கள் இந்திய மக்களையும் சுரண்டினார்கள், ஒடுக்கினார்கள். அவர்களுடைய செல்வத்தையும் வளங்களையும் கொள்ளையடித்தார்கள். ஆங்கிலேயர்கள் இறுதியில ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுல முகலாய பேரரசை முடிவுக்கு கொண்டு வந்தனர். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரை நீடித்தது. கடைசி முகலாய பேரரசர் பகதூர் ஷா ஜாஃபர் என்றும் அழைக்கப்படும் பகதூர் ஷா ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஏழுல வீழ்ச்சியடைந்த முகலாய பேரரசின் அரியணையில அமர்ந்தாரு. அவரது ஆட்சி இந்தியாவில் அரசியல் உறுதியற்ற தன்மை மற்றும் வளர்ந்து வரும் பிரிட்டிஷ் செல்வாக்கால ஒடுக்கப்பட்டது. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டின் இந்திய கிளர்ச்சி சிப்பாய் கலகம் என்றும் அழைக்கப்படுது. பகதூர் ஷா பிரிட்டிஷ் ஆட்சிக்கு எதிரான எழுச்சியின் தலைவராக அறிவிக்கப்பட்டாரு. இருப்பினும் கிளர்ச்சியானது ஆங்கிலேயர்களால கொடூரமாக ஒடுக்கப்பட்டது. பகதூர் ஷா பர்மாவின் ரங்கூனுக்கு நாடு கடத்தப்படுவதற்கு வழிவகுத்தது. அங்கு அவர் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ரெண்டுல இறந்தாரு. அவரது மரணத்துடன் முகலாய பேரரசு முடிவுக்கும் வந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.